மற்றொரு அண்மை செய்தி, முன்பதிவு கட்டணத்தை திரும்ப செலுத்தியிருக்கிறது இண்டிகோ நிறுவனம் குறித்த அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். தொடர் விமானங்கள் ரத்து எதிரொலியால் முன்பதிவு செய்யப்பட்ட கட்டணத்தை திரும்ப செலுத்தியிருக்கிறது இண்டிகோ நிறுவனம். கோவை விமான நிலையத்தில் பயணிகளுக்கு புக்கிங் கட்டணத்தை செலுத்தப்பட்டு வரக்கூடிய அண்மை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். முன்பதிவு கட்டணத்தை செலுத்திய இண்டிகோ குறித்த அண்மை தரவு. இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து விமான கட்டணம் பல மடங்கு உயர்ந்தது. தொடர்ந்து முன்பதிவு செய்யப்பட்ட விமான பயணிகளுக்கு கோவையில் முன்பதிவு கட்டணத்தை திரும்ப செலுத்தி வருகிறது இண்டிகோ நிறுவனம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு கோவையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் காளிதாஸ். வணக்கம் காளிதாஸ், தற்போது முன்பதிவு கட்டணத்தை திரும்ப செலுத்தி வருகிறது இண்டிகோ நிறுவனம், இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. நாடு முழுவதும் இண்டிகோ விமானம் சேவை ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக கோவை விமான நிலையத்தில் இண்டிகோ நிறுவனம் பயணிகளுக்கு வந்து ஆன்லைனில் பதிவு செய்த கட்டணத்தை தற்பொழுது திருப்பி வழங்கப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் இண்டிகோ விமான சேவையானது நாடு முழுவதும் ரத்து செய்யப்படுவது வந்து பல்வேறு பகுதியில் வந்து பொதுமக்கள் வந்து மிகவும் அவதி அடைந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு விமானங்களில் வந்து பயணிகள் வந்து விமான நிலையம் அதிகாரிகளுடன் வந்து தொடர்ச்சியாக வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கோவை விமான நிலையத்தில் வந்து இண்டிகோ விமான நிறுவனம் பொதுமக்கள் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து தங்கள் விமான டிக்கெட்டை வந்து முன்பதிவு செய்திருந்தனர். தற்பொழுது விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டதையொட்டி மேலும் மத்திய அரசு வந்து விமான கட்டணத்தை வந்து திரும்பி வந்து பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவு போட்டு இருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் கோவை விமான நிலையத்தில் வந்து இண்டிகோ நிறுவனம் வந்து பயணிகளுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து அவர்கள் கட்டணங்களை வந்து திருப்பி வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் வந்து பயணிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் சந்தேகங்களையும் வந்து தீர்த்து வருகின்றனர். இதில் வந்து சிலர் விமானிகள் வந்து மாற்று விமானத்தை வந்து மாற்றி தரி கோருமாறு வந்து விமான நிலைய அதிகாரிகளிடம் கூறுகையில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து கட்டணத்தை திருப்பி அளித்து கட்டணம் கேட்பவர்களுக்கு வந்து கட்டணத்தை திருப்பி அளித்து வருகின்றனர். மாற்று விமானம் கேட்பதற்கு வந்து டிக்கெட்டை வந்து மாற்றி பதிவு செய்து அவர்கள் வந்து டிக்கெட்டை மாற்றி கொடுத்து வருகின்றனர். சூர்யா.
ரத்தான விமானங்களின் முன்பதிவு கட்டணத்தை திரும்ப செலுத்தி வரும் இண்டிகோ நிறுவனம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.